ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா? தீபாவளி வந்தாலும் வரும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்வீட்டாக செஞ்சுருக்கப்ப நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நெஞ்ச கஷ்டமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மழை பெய்யறது பார்த்தீங்கன்னா சும்மா காரமாக சாப்பிடணும்னு சொன்னால் என்னமா வரும், நம்ம ஸ்வீட்டாக செஞ்சுட்ருக்கோம் இல்லையா? அப்போ அதனாலேயே பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படா ஒரு காரம் சாப்பிடணும்னு தோணும். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு பண்ணிடலாம். கொஞ்சம் பொரி, துருவின கேரட்டு, கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, அப்புறம் நிலக்கடலை, கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ உடனே நம்ம வந்து கலக்கிக்கலாம். மீதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ வேணுங்கிற கலக்கி சாப்பிட்டுக்கலாம். லாஸ்ட்டாக க கொத்தமல்லி பொடியாக இருக்கணும், கொத்தமல்லி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் இதோட எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கணும். வேணானே ஸ்கிப் பண்ணிக்கலாம் மழை நேரத்தில். வேணும்னா எனக்கு பிடிக்கும், நான் புழிஞ்சிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மழைக்கு செம்ம காரமாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாகவே நினச்ச உடனே எப்போ வேணாலும் டக்குன்னு செஞ்சு சாப்பிடலாங்க. நீங்களும் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.